நம்மோடு காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு சந்திரசேகரன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இந்த இடைக்கால பட்ஜெட் என்றாலும் கூட ஒரு முழுமையான பட்ஜெட்டுக்கு நிகரான எதிர்பார்ப்பு, ஏன் கூடுதல் எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது?
வணக்கம்.
என்னென்னலாம் சலுகைகள் அறிவிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு? தங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன?
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க கடந்த பத்தாண்டுகளாகவே எடுத்துக்கலாம். நீங்க பெட்ரோல் டீசல் விலை வந்து அந்த இன்டர்நேஷனல் மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஃபிக்ஸ் பண்ணுவோன்றது தான் ஏற்கனவே தெரிவித்திருந்தது பெட்ரோல் டீசல் விலையை. ஆனா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல குறைந்த பொழுது அந்த அத அதற்கான சலுகையை வந்து மக்கள்கிட்ட அந்த அரசு தரல. அந்த அந்த சலுகையை வந்து மக்களிடம் அளிக்கவில்லை. அதனால என்ன ஆச்சுன்னா வெறும் டீசல் பெட்ரோல் விலைன்னு மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது. அந்த டீசல் பெட்ரோல் விலையினால சரக்கு வாகனங்களுடைய பயன்பாடுனால இப்போ காய்கறி விலையிலேருந்து மளிகையிலேருந்து மற்ற எல்லா விலைவாசிகளும் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்துச்சு. விலைவாசிகள் உயர்ந்ததையும் நம்ம பார்த்தோம். இவர்கள் மட்டும் அந்த இதை கட்டுப்படுத்தியிருந்தாங்கன்னா பெட்ரோல் டீசல் விலையை ஒரு ஒரு அட்லீஸ்ட் ரஷ்யா உக்ரைன் வர்றப்ப நம்மளுக்கு எழுபது டாலருக்கெல்லாம் இவங்க கச்சா எண்ணெயை ப பர்ச்சேஸ் பண்ணாங்க. கண்டிப்பாக அப்பொழுது எழுபது ரூபாய் எண்பது ரூபாய்க்கே பெட்ரோலை கொடுத்திருக்க முடியும் பெட்ரோல் டீசல் விலையை. ஆனால் இவர்கள் அதிலிருந்து குறைக்காமல் நானூறு நாட்களாக குறைக்கவில்லை, ஐநூறு நாட்களாக குறைக்கவில்லை என்று அதையே ஒரு சாதனையாக இந்த அரசு செய்து கொண்டிருந்ததை நம்ம பார்த்தோம். அது குறைத்திருந்தால் இப்பொழுது விலைவாசி ஒரு கட்டுக்குள் வந்திருக்கும். அதை இப்பொழுதாவது எனக்கு தெரிந்து ஒரு பத்து ரூபாய் பத்து ரூபாய் அளவிற்கு குறைப்பார்கள் என்ற தகவல் வருகிறது, குறைப்பார்கள் என்று நினைக்கிறேன். இன்னொன்று, ஒரு மிடில் கிளாஸ், அதாவது நடுத்தர வர்க்கம் எதிர்பார்ப்பது, அதாவது சேலரிடு கிளாஸ் எதிர்பார்ப்பது என்னவென்றால் ரெண்டரை லட்சம் வருமான வரி உச்சவரம்பு இருக்கு. அதை வந்து ஒரு ஐந்து லட்சமாக ஏற்கனவே கடந்த ஆண்டே உயர்த்தப்படும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அது தற்போதாவது அதை உயர்த்துவதற்கான முயற்சியை இந்த பட்ஜெட் அறிவிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதற்கடுத்து கச்சா எண்ணெய், அதை இன்னொன்று எடுத்துக்கொண்டால் நீங்க புவிசார் லேப்டாப், செல்போன், இது இவர் இது வந்து உபயோகம் என்பது கடந்த அந்த கொரோனா காலத்திற்கு பிறகு லேப்டாப், செல்போன்கள் பயன்பாடு இந்தியாவில் அதிகப்ப அதிகமாக வந்திருக்கிறதாக ஒரு டேட்டா சொல்கிறது. அதற்கான வரிகளை குறைத்து அந்த மாணவர்களுக்கு பயன்படுத்தும் லேப்டாப் போன்றவற்றிற்கு வரிகளை குறைக்க குறைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கணும். அதே போல நம்ம தோழர் ஏற்கனவே பேசின தோழர் சிறு குறு தொழில்கள் நலிவுகளுக்கு முன்னுரிமை கொடுத்து ஏற்கனவே வட்டி விகிதம் வந்து பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதமா இருக்கு, அதை ஐந்து சதவீதமா குறைக்கணும்னு அவங்க சிறு குறு தொழில்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை பரிசீலனை செஞ்சு அந்த வட்டி விகிதத்தை குறைக்கணும். அதே போல நீங்க நம்மளுடைய ஜிடிபியில பாத்தீங்கன்னா ஜிடிபி வந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்தியாவோட ஜிடிபின்னு நம்ம டேட்டா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஜிடிபியில இருபத்தொன்பது சதவீதம் வந்து சிறு குறு தொழில் தான் ப கொடுக்குது. இந்தியாவுடைய ஜிடிபியில இருபத்தொன்பது முப்பது சதவீதம் சிறு குறு தொழில்கள் தான் பங்களிப்பை செலுத்துது. ஆனா அந்த சிறு குறு தொழில்களை முன்னேற்றுவதற்கான, அவர்களுக்கு ஊக்கப்படுத்துவதற்கான ஒரு பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைய வேண்டும். இரண்டாவது, இவர்களுடைய அறிவிப்பு பெரிதாக இருக்கிறது. கடந்த பட்ஜெட்ல எல்லாம் கடந்த காலங்களில் கூட நம்ம பட்ஜெட்டை பார்த்தோம், அறிவிப்புகள் பெரிதாக இருக்கிறது, செயல்பாடுகள் குறைவாக இருக்கிறது என்பதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதனால வெறும் அறிவிப்பாக மட்டுமல்லாமல், தேர்தலுக்காக மட்டுமல்லாமல், செயல்பாட்டில் வருகிற மாதிரி ஒரு திட்டங்களை, மக்களுக்கான திட்டங்களை கொண்டு சேர்க்கிற மாதிரி ஒரு பட்ஜெட் அமைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.